இந்த அமலை நிறைவேற்றுவதற்கு அடிப்படையாக அமைவது மிருகங்கள் அல்லது பிராணிகள். இந்த மிருகங்களை அறுப்பது தொடர்பில் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு என்ன?
ஆம், நல்லதொரு கேள்வி. மிருகங்களை அல்லாஹு தாலா மனிதர்களுக்காகத்தான் படைத்து அவர்களுக்கு அதனை வசப்படுத்தி இருக்கின்றான். அல்லாஹு தாலா Quran இலே வல் அன்ஆம ஹலக்கஹா, அல்லாஹு தாலா இந்த கால்நடைகளை படைத்தது மாத்திரமல்ல, லக்கும் ஃபீஹா திஃப்உன், அதிலே உங்களுடைய உடலுக்கு நீங்கள் சூட்டை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆடை அணிகளை நீங்கள் அவற்றிலிருந்து பெற்றுக்கொள்கிறீர்கள். வ மனாஃபிஉ லின்னாஸ், மக்களுக்கு நிறைய பலன்களும் காணப்படுகின்றன. வமின்ஹா தஅகுலூன், நீங்கள் அதிலிருந்து தான் உங்களுடைய உணவையும் நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள் என்று மூன்று வகையான பயன்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்கிறான். முதலாவது, இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த கம்பளி ஆடை என்பது மனிதர்கள் வட தென் துருவங்களிலே வாழ்கின்றவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு மிகவும் அதிகமாக குளிர்ச்சியான ஒரு காலநிலை காணப்படும். அந்த குளிர்ச்சியான காலநிலைகளின் பொழுது அவர்களுக்கு தேவையான ஆடையை அவர்கள் இந்த மிருகங்களுடைய தோலிலிருந்து தான் பெற்றுக்கொள்வார்கள். அதே போன்று மிருகத்தோல் என்பது பல வகையான விஷயங்களுக்காக வேண்டி பயன்படுத்தப்படுகிறது. அதே போன்று இன்னும் பல வகையான நலன்கள் இருக்கின்றன. உதாரணமாக மிருகங்களை நாங்கள் உழவுக்காக வேண்டி பயன்படுத்துவோம், அதே போன்று வாகனங்களுக்காக வேண்டி நாங்கள் பயன்படுத்துவோம், பாரங்களை தூக்கிச் செல்வதற்காக வேண்டி பயன்படுத்துவோம். இது இரண்டாவது பயன். மூன்றாவது பயன் தான் அல்லாஹு தாலா வமின்ஹா தஅகுலூன், நீங்கள் அந்த பிராணிகளுடைய அந்த இறைச்சிகளை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் என்று மூன்று பயன்களை பற்றி அல்லாஹு தாலா இந்த இடத்திலே சொல்வதை பார்க்கிறோம். எனவே இறைவன் தான் மனிதனை படைத்திருக்கின்றான், இறைவன் தான் மிருகங்களையும் படைத்திருக்கிறான் என்ற வகையிலே இந்த மனிதனுக்கு தேவையான உணவை அந்த மிருகங்களுடைய இறைச்சியிலிருந்து வைத்திருக்கிறான். அந்த வகையில் அந்த மிருக வதை என்று நாங்கள் அதனை சொல்ல முடியாது. காரணம் என்னவென்றால் மனிதனுக்காகத்தான் இந்த உலகமே முழுக்கவும் படைக்கப்பட்டிருக்கிறது. மனிதன் அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கிறான் என்ற அந்த கண்ணோட்டத்தில் நாங்கள் அதனை பார்க்க வேண்டும். இது மிருக வதையா என்ற ஒரு கேள்வியை நாங்கள் பார்த்தால் நிச்சயமாக அது மிருக வதை என்று எங்களால் சொல்ல முடியாது. காரணம் என்னவென்றால் இன்று உலகத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் தப்பாக தவறாக மற்றவர்களை விமர்சிப்பதாக யாரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த மாமிசத்தை உண்ணாதவர்களுடைய விகிதாசாரம் சற்று குறைவாகத்தான் காணப்படுகிறது. உலகத்தில் இருக்கின்ற கிறிஸ்தவர்கள், அதே போன்று யூதர்களாக இருக்கலாம், முஸ்லீம்களாக இருக்கலாம், இப்படிப்பட்ட இந்த பெரும்பாலும் இந்த மதங்களை சேர்ந்தவர்களும் மதங்களை பின்பற்றாதவர்களும் இந்த மாமிசத்தை தங்களுடைய உணவாக கொள்கிறார்கள். எனவே அது ஒரு பொதுவான ஒரு நிலையாக காணப்படுகிறது என்ற வகையிலே நாங்கள் அதனை இஸ்லாமிய அடிப்படையில் அவற்றை படைத்த இறைவனை நீங்கள் அவற்றை அறுத்து சாப்பிட முடியும் என்று சொல்லியிருக்கின்ற பொழுது நாங்கள் அதனை ஒரு குறையாக பார்க்க முடியாது. அடுத்ததாக இந்த மிருகங்களை அறுத்து சாப்பிட முடியும் என்று சொல்லுகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த மிருகங்களை அறுக்கின்ற சந்தர்ப்பத்திலே பல விதிகள் காணப்படுகின்றன. அந்த விதிகள் எல்லாவற்றையும் பின்பற்றுவதுதான் நிச்சயமாக அந்த அறுப்பை சரியான முறையில் செய்வதற்கான ஒழுங்காக இருக்கிறது. எந்த ஒன்றை செய்வதாக இருந்தாலும் அதற்கு ஒரு ஒழுங்கு தேவைப்படும் தானே. அந்த வகையில் அதனை அறுக்கின்ற சந்தர்ப்பத்திலே இப்படித்தான் அறுக்க வேண்டும். கழுத்திலே இருக்கின்ற குரல் வளையையும் உணவு கால்வாயையும் மூச்சு குழாயையும் உணவு கால்வாயையும் அறுக்க வேண்டும். அதற்கு பிறகு அங்கால் அங்கால் இருக்கின்ற அந்த இரண்டு நரம்புகளையும் அறுக்க வேண்டும் என்ற விதி காணப்படுகிறது. எனவே தலையை உடைத்து அல்லது மின்சாரம் பாய்ச்சி அல்லது அந்த மிருகத்தை கொண்டு போய் ஒரு சுவத்திலே நாங்கள் தள்ளி இப்படியெல்லாம் அறுக்கின்ற பொழுது அந்த மிருகம் மிகவும் அதிகமாக அவஸ்தைப்படும். எனவே அறுப்பதற்கென்று ஒரு முறை காணப்படுகிறது. உதாரணமாக குரல் வளையையும் அந்த மூச்சு குழாயையும் அறுக்கின்ற பொழுது ஒரே தடவையில் அதனுடைய உயிர் பிரிவதனால் அந்த மிருகத்துக்குரிய அந்த நோவு விளங்க மாட்டாது. எனவே அதே நேரத்தில் மிருகத்தினுடைய உயிர் பிரிவதற்கு முன்னால் அந்த மிருகத்தினுடைய தோலை அதாவது அகற்றுவது கூட தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் மிருகங்களை எடுத்துச் செல்கின்ற பொழுது நீங்கள் அவற்றுக்கு ஓய்வு கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஒரு மிருகம் பார்த்து கொண்டிருக்க இன்னொரு மிருகத்துக்கு மிருகத்தை அறுப்பது அல்லது அந்த மிருகங்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணுகின்ற பொழுது அந்த மிருகங்களுக்கு தொந்தரவாக அல்லது உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய வகையில் நடந்து கொள்வது எல்லாம் முற்றுமுழுதாக இஸ்லாத்திலே தடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விஷயத்தை இப்படித்தான் அணுக வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்.